வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது மாப்பிள்ளைகளுக்கும் எனது விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அதுவுமா வினை தீர்க்கும் விநாயகர் எனக்கும் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட வினையை தீர்த்து வைக்க போகிறாரு. அதாவது கூடிய சீக்கிரமே நானும் சூர்யாவும் பிரியும் நேரம் நெருங்கிவிட்டது. அது வந்து நேரம் 4 வருஷம் மாத கணக்கில் இழுத்தது. சில நாள் சில மணித்துளிகள் அப்படி கூட வச்சுக்கிறலாம். அந்தளவுக்கு எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வலுத்து விட்டது. ரெண்டாவது வந்து இது பிரியிறதுங்கிறது வந்து 100க்கு 100 கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு எதாக இருந்தாலுமே முன்கூட்டியே அதுக்கு உண்டான அறிகுறி தெரியும். இப்போ எதனால் நான் பிரிகிறேன் அப்படிங்கிறதே உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஒரே வார்த்தை, என்னுடைய சுதந்திரம், முழு சுதந்திரமும் பறிபோயிருச்சு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதாவது எனக்கு என் வீட்டில் பிரச்சனை அப்படின்னா என் பொண்டாட்டிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறது இயற்கை. நான் வந்து அவங்களுக்கு பல பக்கமும் அவங்கள வச்சு டார்கெட் பண்ணுறாங்க. அதனால் அவங்க மன உளைச்சலில் அழுகுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய ஒரு கணவனாக ஒரு மனநிலையில் நான் இருக்கேன். அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று சாயங்காலம் 6 மணி லைவில் எல்லா சகோதர சகோதரிகளும் என் மனைவியை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லி நான் ஒரு கண்கலங்கி ஒரு வீடியோ வந்து லைவில் வந்து நான் பேசினேன். இதில் என்ன குத்தம் இருக்குது? ஏதாவது ஒரு தப்பு சொல்லுங்கள். கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா கணவன் முன்னால் நின்று கண் கலங்குறதுங்கிறது இயற்கை. நான் அதே தான் நான் பண்ணேன். என் மனைவிங்கிறது எனக்கு 20 வருஷம் அவங்க என் கூட வாழ்ந்துருக்காங்க. எனக்கு அந்த துடிப்பும் அந்த தவிப்பும் பாசமும் இருக்கும். அதனால் நான் அதனால் அழுதது இயற்கை. இதை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பொண்டாட்டிக்கு வந்து நீ வந்து இவ்வளோ வக்காலத்து வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி என்னைய கேட்கக்கூடாது. அது கேட்குறதுக்கு உண்டான ரைட்ஸு உனக்கு கிடையாது. ஏன் உனக்காக நீ வந்து எப்படி எப்படியோ இருந்து எப்படி எப்படியோ வாழ்ந்து எப்படி எப்படியோ இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல சொகுசாக ஒரு பகுமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன்னையவே நான் இவ்வளோ தூரம் பாதுகாக்கிறேன். உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வர்றேன், நீ ஜெயிலுக்கு போனால் உனக்கு நான் பெயில் எடுக்கிறேன், உன்னைய வந்து மனு பார்க்குறேன், மிச்சர் வாங்கிட்டு வந்து தர்றேன். இது போக இப்போ எவ்வளவோ செலவு. இப்போ ரெண்டாவது தடவை மதுரை ஜெயிலுக்கு போனப்பையும் நகை அடகு வச்சோம், எல்லாம் திருப்பி கொடுத்தேன், உனக்கு சப்போர்ட் பண்ணேன் பொருளாதார ரீதியாக கூட. ஆனால் இதே சுமிக்கு பொருளாதார ரீதியாக நான் எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ணலை. அவங்களுக்கு ஒரு நகை வந்து ஒரு 1.5 பவுன் நகை அடகுல கிடக்குங்கிற நகையை கூட நான் திருப்பி கொடுக்கல. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உனக்கு சரஞ்சரமாக வாங்கி போட்டு அழகு பார்த்தேன். நகையிலேருந்து மோதிரத்துலேருந்து பிரேஸ்லெட்லேருந்து புது புது செயின், புது காரு, அது போக வந்து டூ வீலரு, எல்லா வகையிலையும் உன்னை சந்தோஷமாக வச்சுருக்கேன். ஆக உனக்கு எந்த குறையும் வைக்கலை. எதனால்? நீ எனக்கு ஒரு காலத்தில் விசுவாசமாக இருந்த. நான் ஏன் ஒரு காலத்தில்னு சொல்லி சொல்கிறேன்னா, ஏன்னா நிகழ்காலத்தை பற்றி நம்ம பேசணும்ல. அதாவது இப்போ சமீபத்தில் உன்னுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை. நான் வந்து யார் வந்து நம்மளுக்கு எதிரியோ, எனக்கு எதிரின்னா என்ன, சுமிக்கு எதிரினா என்ன, அவனோ அவளோ யாராக இருந்தாலும், குறிப்பிட்டு ஒரு ஆள் பேரை சொல்லலை, ஒரு பெட்ரோல் பிச்சையாக இருக்கட்டும், அந்த சைத்தானு அதாக இருக்கட்டும், இல்லை இந்த இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கானே <clears throat> குடிகார இவன் சரத்துங்கிறவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்க கூடலாம் வந்து உனக்கு சகவாசம் நீ வச்சுக்கலாமா? ஏற்கனவே அந்த பெட்ரோல் பிச்சை கூட போய் சகவாசம் வச்சு தான் ஆடியோ போட்டு உன்னைய நாரடிச்சிச்சு, உன்னைய கேவலப்படுத்தி உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பிச்சிச்சு. அதனால் ஏற்பட்ட செலவுகள் அந்த இதை கூட இன்னும் நம்ம முழுசாக கடன் அடைச்சி நம்ம பழைய நிலைமைக்கு திரும்பலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திருப்பி போய் ஒருத்தன் அக்கா அக்கான்னு சொல்லி உங்ககிட்ட வந்து பேசுகிறான்னா அவன் ஒரு குடிகார பையன். முதல்ல அக்கா அக்காங்கிறேன், அப்புறம் உன்னையவே தேன் கேட்குறேன். அவன் கூட வந்து நேற்று நீ வந்து ஃபோனில் பேசுனது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதை விட இன்னொரு கொடுமை, என் சுதந்திரம் எப்படி பறிபோச்சு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் நான் சொல்லணும்ல. ஒரு வீடியோ பார்க்க முடியல. சரி, வீட்டுக்கு போனால் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி <clears throat> உன் பொண்டாட்டி நல்லவளா, உன் பொண்டாட்டி யோக்கியமா, உன் பொண்டாட்டிக்கு 5 புருஷன் 6 புருஷன் சொல்லியே டார்ச்சர் பண்ணுற. சரி, அதை கூட விடுவோம், போயிட்டு தொலையுது, நீ அந்த பிரச்சனையை விடுப்பா, நீ பாட்டுக்கு இரு, இதையே பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு தனியாக போய் உட்காந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ எதுலையோ வீடியோ பார்க்குறேன், ஒரு சாங்ஸோ ரீல்ஸோ. அதில் நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு வரும். அதை நம்ம நிப்பாட்டி பார்த்தோம்னா இந்த பாட்டை பார்த்தோன்னா உனக்கு உன் பொண்டாட்டி ஃபீலிங் வருதோ, அப்போ நீயும் வந்து உன் பொண்டாட்டி வந்து இதில் நடித்தா நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிற. ஏன் இங்கே இருக்கிற, போய் கிளம்பி போய் இந்த பாட்டுக்கு உன் பொண்டாட்டி கூட போய் ரீல்ஸ் போடு, ஷார்ட்ஸ் போடு அப்படின்னு சொல்லி என்னை உசுப்பேத்துறது. ஏன் ஒரு மனுஷனுக்கு வந்து மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக, அதாவது எனக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல், மீடியாவுக்குள்ளே வந்தால் சும்மா தேவையில்லாமல் சுமிக்கும் சூர்யாவுக்கும் நடக்கிற சண்டைகளை பற்றியே பேசுகிறாங்க. இது போக ஊடால வந்து அங்கிட்டு ஒரு இந்த பிச்சைக்கார சைத்தான் அது உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் உன் புருஷன் உன் பொண்டாட்டி வந்து அவன் கூட படுத்தா இவன் கூட படுத்தா அவன் கூட பேசுனா இவன் கூட பேசுனான்னு சொல்லி அது ஒரு பக்கம் உருட்டு. இது போக இன்னும் ஒரு 2-3 உருட்டுகள் அதுகளும் உருட்டிக்கிட்டு கிடக்குதுங்க. இதிலேருந்து நம்ம ரிலீவ் ஆகி வரணுங்கிறதுக்காகத்தான் நம்மளாக உட்காந்து ஒரு ரீல்ஸோ ஒரு ஷார்ட்ஸோ நான் போடுறேன். அது போடுறது கூட இல்லை இப்போ. சரி, சும்மா கூட பார்க்கக்கூடாதா? அதுலேயும் வந்துக்கிட்டு மூக்க நுழைச்சிக்கிட்டு அவள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. ஆனால் அதே நேரம் கவனம் பூரா என்கிட்ட இருக்குது. நான் என்ன பார்க்குறேன் ஏது பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி என்னைய நோண்டுறது. நான் பார்த்து ஒரு ரீல்ஸை பார்க்குறேன், இப்படி தள்ளி விட்டுக்கிட்டே போவேன். எனக்கு ஏதோ ஒரு பிடிச்ச பாட்டு வருதுன்னா அதை நிப்பாட்டி பார்க்கக்கூடாதா? இதை ஏன் பார்த்த? அப்போ உன் ஃபீலிங் பூரா அங்கே போகுதாங்கிறது. இதை விடுங்க. சரி, எவனோ எனக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னுடைய மாப்பிள்ளைகளை ஒரு 10-20 பேர் அடிக்கடி ஃபோன் பண்ணுவானுங்க. குறிப்பிட்ட சில பேர்கிட்ட நான் பேசுவேன். இப்போ ரைடு வித் சிவிக்கு அவன் இருக்கான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான் நேற்று நடந்த சம்பவம். நைட்டு ஃபோன் அடிக்கிறேன். நானும் என்ன மாப்பிள்ளை சொல்லு மாப்பிள்ளைங்கிறேன். அவன் வந்து மாமா எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டு பாடுங்கிறேன். நானும் பாட்டு பாடுறேன், அவனும் ஒரு 4-5 பாட்டு பாடுறான். எனக்கு பிடிக்குது மாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் மூக்க நுழைக்கிறதுக்கு இவ யார்? மாமா நான் சொல்கிறேன் மாப்பிள்ளை, நான் வந்து தண்ணி அடிக்கிற மூடில் இருக்கேன் மாப்பிள்ளை, மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எங்கே மாமா அடிக்கிறீங்கன்னா, நான் இங்கே தான் மாப்பிள்ளை அடிக்க போகிறேன், எப்படி போனாலும் நீங்கள் சூர்யா வீட்டில் தான் மாமா இருப்பீங்க, அங்கே தானே தண்ணி அடிக்க போகிறீங்கன்னு கேட்குறேன். ஆமாம் மாப்பிள்ளை, அப்புறம் என்ன சுமி வீட்டில் போயா தண்ணி அடிக்க முடியும், அங்கே போனால் விளக்கமாறு பிஞ்சிரும்டா, உங்கள் அத்தை சும்மா விடாதுடா அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு வந்து சொல்கிறேன். உடனே வந்து நாங்கள் 2 பேரும் 1000 பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கே அதில் ஊடால வந்து நீ மூக்க நுழைக்கிற. நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், ஊடால வந்து அவனை பிடிச்சி 4 திட்டு.
அவன் திட்டின உடனே, மாமா நீங்களும் நானும் தானே பேசுகிறோம், எதுக்கு இவங்க எதுக்கு ஊடால வர்றாங்க, அப்போ உங்களுக்கும் சொல்லி எந்த சுதந்திரமும் கிடையாதா, நீங்கள் யாருக்கிட்டையும் பேச முடியாதா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். ஆக ஃபோன் பேசுனா அதுலேயும் ஊடால வந்து இடைஞ்சல். அவன் அதோட ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். சரக்கு அடிக்கிறதுக்கு ஒரு ஆப்புக்கு ஒரு 500 ரூபா போட்டு விட்றேன்டான், அதையும் போடலை. கடைசியில் இப்படி பேசுனா எவன் போடுவேன்? கடைசியில் அதுவும் போச்சு. கடைசியில் சரக்கும் அடிக்கலை. நேற்று அவ்வளோ டென்ஷனில் இருந்தேன், போச்சு. சரி ரைட்டு விடு அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஏன்னா சரக்கு அடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இவளும் சேர்ந்து அடிச்சிருப்பா, பெரிய பிரச்சனையாகி மண்டையை உடைக்கிற சூழ்நிலை போயிருக்கும், இன்னொரு கொட்டை பறி போயிருக்கும். நல்ல வேளை தப்பிச்சிட்டேன் அந்த வகையில். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, யாருக்கிட்டையாவது ஃபோன் பேசுனா தப்பு, யாருக்கு ஏதாவது இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்தா தப்பு, இல்லை ஏதாவது யாரு கூடயாவது சும்மா நானாக கேம் விளாண்டா கூட சும்மா உட்காந்து கேம் விளாண்டுக்கிட்டே இருக்கிற, என்கிட்ட பேச மாட்டியா அப்படிங்கிற. சரின்னு சொல்லி உன்கிட்ட நான் பேசுகிறேன்னா நீ எந்த டாபிக் எடுத்து பேசுகிற? சும்மா எப்போ பார்த்தாலும் சுமி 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 இப்படி பண்ணா அப்படி பண்ணா, அவள் சீக்கிரம் உள்ளே போயிடுவா, சீக்கிரம் அவள் வந்து ஜெயிலுக்கு போயிடுவா, சீக்கிரம் அவளுக்கு வந்து கம்பி களி காத்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையா? என்கிட்டயே என் பொண்டாட்டிக்கே ஜெயிலு காத்துக்கிட்டு இருக்கு, களி காத்துக்கிட்டு இருக்குன்னா நான் என்ன சொல்லுவேன்? அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக அவள் உள்ளே போனாலும் நான் தான் காப்பாற்றுவேன். சப்போஸ் என்னையும் சேர்த்து உள்ளே தள்ளினாலும் நீ தான் காப்பாற்றணும். ஆக மொத்தத்தில் செலவு உனக்கு தான், திருப்பி ஓனகையை தான் கொண்டு போய் அடகு வைக்கணும். இல்லையா என்னுடைய யூடியூப் வருமானத்தில் தான் நான் எதாக இருந்தாலும் செய்வேன். ஒரு வக்கீலுக்கு செலவு பண்ணுறதோ இல்லை பெயில் எடுக்கிறதோ எதுனாலும் நான் தான் பார்ப்பேன். ஆக மொத்தம் நட்டம் யாருக்கு? உனக்கு தான் நட்டம். நீ வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா பேர்த்தையும் உசுப்பேத்தி விடுற. நேற்று உன்னுடைய வீடியோ எப்படி இருந்துச்சு? நேரு இந்த கோகிலா வெற்றி செல்வன் கூட கமாண்டு போட்டாங்க, வேறு யாருமே தேவையில்லைங்க, உங்கள் கூட இருக்கிற சூர்யா ஒரே ஒரு ஆள் போதும் உங்களுக்கு வாக்குமூலம் கொடுக்குறதுக்கு, உங்கள் பொண்டாட்டியை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு அவள் நேற்று 3 மணிக்கு ஒரு வீடியோ போட்டு அம்புடு பேசியிருக்கா. அந்த பாருங்க அவள் அப்படி பேசியிருக்கா, இங்கே பாருங்க இப்படி பேசியிருக்கா, இதை பற்றி பேசியிருக்கா, அதை பற்றி பேசியிருக்கா, ஆதாரங்களை போட போகிறாங்க, ஜெயிலில் தூக்கி உட்கார வைக்க போகிறாங்க. யார் உங்கள்கிட்ட கேட்டாங்களே? ஏன் அந்த அந்த சைத்தானுக்கு தெரியாதா அதெல்லாம்? அது வேலையை அது பார்க்குது, அது எப்படான்னு எப்போ எப்போன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கு, கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு. நீயே வந்து ஐடியா கொடுத்து தூண்டி விடுறிய. நான் ஒன்று சொல்லவா, என் குடும்பத்துக்கு ஒரு பாதிப்புன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். நீலாம் வந்து அதுக்கு அப்புறம்தான், முதல்ல என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம். நீ நினச்சிக்கிட்டு இருக்க சுமி ஜெயிலுக்குள்ளே போயிட்டா நம்ம வாழ்க்கை கிளியர் ஆயிரும், நம்ம வந்து நல்லபடியாக நம்ம சிக்காவுக்கு வந்து க்ரீன் சிக்னல் நம்மளுக்கு போட்டுருவேன், நம்மளுக்கு இருக்கிற இடைஞ்சல் தீந்துரும் நீ நினைக்கிற. கிடையவே கிடையாது. அங்கே தான் உனக்கு இடைஞ்சல் ஆரம்பம் ஆகுது. எப்படி நான் சொல்லவா, இதே என் மனைவி ஜெயிலுக்கு போயிட்டா என் குடும்பத்தில் என் மகன்களுக்கு சோறாக்கி போடுறதுக்கும், என் பேரனை ஸ்கூலில் விடுறதுக்கும், அவன் வந்ததுக்கப்புறம் பால் ஆற்றி கொடுக்குறதுக்கும் ஆள் கிடையாது. பொம்பளை பிள்ளைன்னு இருக்கிறது வீட்டுக்கு ஒரு பொண்ணுன்னு இருந்து வீடை பார்த்துக்கிறது சுமி தான். நாளைக்கு சுமிக்கு ஒரு பிரச்சனை உன்னாலேயோ இல்லை வேறு யார் மூலியமாவோ வந்தாலோ ஒன்றுமே சொல்ல மாட்டேன். உனக்கு டாட்டா பாய் பாய் காட்டிட்டு என் குடும்பத்தோடு நான் போயிடுவேன். என் பிள்ளைய தான் எனக்கு முக்கியம். அவனுங்களுக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு, அவனுங்களுக்கு பணிவிட பார்த்துக்கிட்டு, என் பேரனுக்கு பணிவிட பார்த்துக்கிட்டு, அவன் ஆகி போனால் குண்டி கழுவி விடுறதுக்கும், அவனுக்கு ஏதாவது பால் கலந்து கொடுத்து அவனுக்கு பால் கொடுக்குறதுக்கும் இதுக்கு தான் நான். சரியா? நீ பண்ணுறது உனக்கு நீயே குழியை தோண்டிக்கிற.
உன்னையே தான் சொல்கிறேன் சூர்யா, உனக்கு நீயே குழியை தோண்டிக்கிற. அவள் பாட்டுக்கு பேசாமல் இருக்கிறா. நீ ஒரு 4 நாளைக்கு அவளை பற்றி பேசாத, அவள் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவா. நீ தான் தேவையில்லாமல் டெய்லி உட்காந்து பாப்பா நோவுது, பாப்பா வீங்குது, பாப்பா புடைக்குது, பாப்பா உடைக்குதுன்னு சொல்லி அவளை நோண்டி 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 விடுற. இதே மாதிரி சாம்பிராணி போகங்கிற, வீடியோ இருக்குங்கிற, ஆடியோ இருக்குங்கிற, 28 படங்கிற, 38 படங்கிற தூண்டி விடுறதெல்லாம் நீ. நாளைக்கு இதனால் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அவள் போனாலுமே நான் உன்னைய பார்க்க மாட்டேன். எனக்கு என் பிள்ளைய முக்கியம். நீ ஒத்த உசுறு, நீ வந்து எப்படியாவது பொழைச்சிக்கிருவ. நான் வர்ற இந்த 5 வருஷத்துக்கு முன்னால் நீ எப்படி வாழ்ந்த, நீ அந்த வாழ்க்கையை ஒன்று தேடி போயிடுவ. இல்லையா உனக்குன்னு உன் குடும்பம் இருக்குது, உன் புருஷன் பாலவனாக இருக்கான், அவன் வந்து உன்னைய பார்த்துக்கிருவேன், நீ அப்படி போயிடுவோம், வாழ்க்கையை கொண்டு போயிடுவ. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு வீட்டில் இருக்குங்கிறது ஒரே ஒரு பொம்பளை, அவங்க தான். அவங்க போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை நான் தான் பார்ப்பேன். இப்போ நீ கேட்ப, 2-3 வருஷமாக அவங்க எங்கே போனாங்க, அவன் கூட தானே போய் இருந்தாங்க வச்சாங்க, உனக்கு தெரியுமா, நீ பார்த்தியா அவன் கூட போய் இருந்ததை? அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக அப்பப்போ போனாங்க, மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. என் வீட்டில் தான் இருந்தாங்க, ரைட்டா? எனக்கு என் மனைவிக்கும் என் மகனுக்கும் மனஸ்தாபம். அதனால் நான் என் வீட்டில் என்ன நடக்குதுங்கிறதே நான் கவனிக்கலை, என் வீட்டு வாசப்படி மிதிக்கலை. அதே சமயம் 2வது தடவை நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் குடும்பம் எனக்கு கூட சமரசமாக போயிருச்சு. நானும் என் மகனும் சமாதானமாயிட்டோம். இங்கே எப்போ வேணாலும் வாங்க, உங்கள் வீடுன்ட்டேன் என் மகன். நான் போகிறேன் வர்றேன். உனக்கு எங்கே வலிக்குது? 3 வருஷமாக எங்கே போனா அவன் பொண்டாட்டி, 5 வருஷமாக எங்கே போனா அவன் பொண்டாட்டினா, 5 வருஷமாக எங்கே போனால் எங்கே இருந்தால் எல்லாம் எனக்கும் தெரியும். நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சரியா? இப்போ நீ 5 வருஷமாக இப்போ வெளியே இருக்க, இப்போ என் துணை இல்லை, நான் திருப்பி என் குடும்பத்தோடு சேர்ந்துட்டா, திருப்பி உன் புருஷன் பாலவநாயகத்தோட போய் நீ சேர்ந்தா உன் பாலவநாயகம் உன்னை ஏற்றுக்கிற மாட்டானா? நீ 5 வருஷமாக எங்கேயோ போயிட்ட அப்படின்னு சொல்லி உன்னை கலட்டி விட்டுருவானா? திருப்பி உன்னை கூப்பிட்டு குடும்பம் நடத்துவான்ல, இல்லை நீ போய் உன் குடும்பத்தோடு இருப்பீல? அதே மாதிரி தான் எல்லார் வீட்லேயும். இப்போ என் வீட்டில் 5 வருஷமாக நீ இல்லைங்கிற, இப்போ போனால் என் குடும்பம் ஏற்றுக்கிறோம். நான் ஒன்று சொல்லவா, உன் தலையில் நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நானும் பல தடவை சொல்லிட்டேன், பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வையி, இனிமே எதை பற்றியும் பேசாத, உன் வேலையை பாரு. உனக்கு விழாக்கு வரும், உனக்கு வீடியோ லைவ் போடுவ, சமைப்ப, இல்லை நான் வர்றேன் என் கூட சேர்ந்து காமெடி வீடியோ போடு, இல்லை 2 பேர் உட்காந்து பேசுவோம், உனக்கு என்ன கண்டென்ட்டாக இல்லை, எதை பற்றி வேணாலும் பேசலாம், என்ன டாபிக் வேணாலும் உனக்கு நான் எடுத்துறேன், நான் ஒரு பெரிய கண்டென்ட்டு குடோனு, என்கிட்ட வா, உனக்கு நான் எப்படி வீடியோ எடுக்கணும்னு நான் சொல்லித்தர்றேன். சும்மா 24 மணி நேரமும் சுமி சுமி சுமின்னு சொல்லி ஐயா அதையே சுற்றி சுற்றி நீ வர்ற, இதை நிப்பாட்டினாலே அவங்க பாட்டுக்கு அவங்க ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. நீ கொடுக்குற மன உளைச்சல்லையும் டார்ச்சர்லையும் மற்றவங்கள விட நீ தான் ரொம்ப கொடுக்குற. இதை நீ நிப்பாட்டினாலே சுமி வாழ்க்கை சுபமாக போகும், சுமூத்தாக இருக்கும். நீ தேவையில்லாமல் எதுக்கு ஊடால ஊடால வந்துக்கிட்டு நீ அப்படி நீ இப்படின்னு சொல்லி அவளை உசுப்பேத்த, என்னைய என் மனைவியை பற்றி என்கிட்டயே பட்டணம் போட, உன் பொண்டாட்டி யோக்கியம் இல்லைங்க, இதெல்லாம் நீ சொன்னால் நான் கேட்குற நிலமையில கிடையாது.
என் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் முன்னால் நிற்பேன். என் மனைவி ஏதாவது ஒரு பிரச்சனையில் உள்ளே போனாலும் நான் தான் என் குடும்பத்தை போய் பார்ப்பேன். சரியா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் வர விடவே மாட்டேன். ரைட்டா? அதை எப்படி தடுக்கணும், என் மனைவியை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ரைட்டா? நீ பண்ணுறது உன் வாழ்க்கைக்கு நீ வினையை தேடிக்கிற, அவ்வளவுதான். நீ தேவையில்லாமல், ஏன்னா உன் பேச்சு வந்து எங்கிட்ட ரீச் ஆகும். மற்றவங்க பேசுனா கூட 10K 12K அந்த சைத்தான்லாம் பேசுது, எத்தனை பேர் பார்க்குறாங்க? 10K 12K முக்கி முக்கி போகுது. ஆனால் நீ அதே டாப்பிக்கை நீ என் பொண்டாட்டியை பற்றி பேசும்போது 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பார்க்குறேன். அப்போ அது ரீச் ஆகுது. அப்படிங்கும்போது என் குடும்பத்துக்கு அதுதான் மரியாதை குறைச்சல். சுமியை நீ தான் ரொம்ப கேவலப்படுத்துகிற. அடுத்தவங்க பேசுகிறத விட நீ பேசுகிறது தான் ரொம்ப ஹைலைட்டாக பேசி காரசாரமாக பேசி, அதில் என்னையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டே பேசி, ஒரே வீட்டுக்குள்ளே இந்த அநியாயம் எங்கே நடக்கும்? நான் ஒரு ரூமுக்குள்ளே இருக்கேன், நான் ஒரு பெட்ரூமில் இருந்தால் இவள் ஹாலில் உட்காந்து என் பொண்டாட்டியை கழுவி ஊற்றுறா. நான் ஹாலில் இருந்தால் இவள் வாசலில் உட்காந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு என் பொண்டாட்டியை கழுவி ஊற்றுறா, என்னையும் சேர்த்து கழுவி ஊற்றுறா. திருப்பி நம்ம ஏதாவது இவளை பற்றி பேசுகிறோம், ஒரு கமெண்டில் இவளை கழுவி ஊற்றிருக்காங்க, அதை பற்றி படித்தோம்னா திருப்பி வந்துக்கிட்டு என்னையே பேசுகிறேன்னு சொல்லி எனக்கே வந்து ஆப்படிக்கிறா. அப்போ எனக்கு சுதந்திரம் எங்கே இருக்குது? ஸோ எனக்கு சுதந்திரமே இல்லை, கெட்டுப்போச்சு எல்லாம். அதனால் இனிமேல் ஒரு முடிவு எடுத்துட்டேன். என் குடும்பத்தோடு போய் சேர போகிறேன் நான். இந்த நாள் இந்த நொடி இப்போ நினச்சா கூட நான் இப்போ போயிடுவேன். உன் மேலே உள்ள ஒரு பரிதாபத்துலையும் உனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் பார்க்குறதுனால தான் இன்னும் உன்னை வந்து சரி வேணாம் நம்மளும் போயிட்டோம்னா இவளுக்கு ஆள் யாரும் கிடையாது, ஒத்தையில் அவ அனாதையாக இருப்பாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்னும் உன் கூட நான் வந்து போனால் போதுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதை நீ தேவையில்லாமல் நீ கெடுக்கிற. தினம் எந்திரிச்சோன்னா காலையில் வீட்டில் இன்றைக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி, எல்லார் வீடு எப்படிங்க இருக்குது? காலையில் எந்திரிச்சு வீடை கழுவி சுத்தம் பண்ணி போய் ஒரு பிள்ளையார் சிலையை வாங்கிட்டு வந்து அதுக்கு பூஜை போட்டு ஒரு வீட்டில் சுண்டலோ இல்லை கொலக்கட்டையோ செஞ்சு நல்லது பொள்ளதை ஆக்கி சாப்பிட்டு சாமி கும்பிட்றாங்க. இதுதான் எல்லார் வீட்லேயும் நடக்குது. ஆனால் இங்கே எப்படி தெரியுமா, நான் கிளம்பி வந்தது 9:45, அது வரைக்கும் படுத்த படுக்கையை விட்டு எந்திரிக்கலை. என்னன்னா விடிய விடிய தூங்கலை. வேறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு விஷயத்துக்காக இல்லை, உட்காந்துக்கிட்டு மன உளைச்சல்லையும் மன குடைச்சல்லையும் இந்த அம்மாவுக்கு தூக்கம் வரலையா, விடிய விடிய தூங்கலையா. காலையில் நான் தூங்கி எந்திரிக்கிற 6 மணிக்கு இவ தூங்க ஆரம்பிக்கிறா. 9:45 ஆகுது, எந்திரிக்க மாட்டேங்கிறா. படுத்துக்கிட்டு கேட்டால் நான் தூங்குனேனா உனக்கு தெரியுமா, நீ நல்லா தூங்கிட்ட, நான் தான் விடிய விடிய முழிச்சே கிடந்தேன், இப்போத்தான் நான் படுக்கிறேன், நீ என்னை எழுப்புற அப்படிங்கிறா. நான் என்ன சொல்கிறேன், குடும்ப பொம்பளை நைட்டு 10-11 மணிக்கெலாம் படுத்துரு, விடிய போட்டு முடிக்கிற, லைவ் முடிக்கிற, பிரச்சனை தினம்தான் இருக்கும். இதெல்லாம் மைண்டில் ஏற்றாமல் ஃப்ரீயாக மைண்டை வச்சுட்டு படு தூங்கு. காலையில் எந்திரிக்கிறியா? எப்பயும் போல் நான் எந்திரிக்கிறேன் 6 மணிக்கு. நான்லாம் 10 மணி 10:30 அதிகபட்சம் 11 மணிக்கு மேலே செல்லு நோண்டவே மாட்டேன். அப்படியே செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இல்லைனா வந்து சைலண்டில் போட்டுட்டு பேசாமல் செல்லை தலைமாட்டிலையும் வைக்காமல், ஏன்னா வெடிச்சிருதுங்கிறாங்க, சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே செல்லு வெடிக்குதான், அது வேறு வெடித்து நம்ம மண்டை மூளை செதறி போச்சுன்னா அதனால் அவங்க அங்கே வைக்கிறதில்ல, பக்கத்தில் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த வைப்ரேஷன் இல்லாமல் அப்படியே இந்த இப்போ தான் 4G 5Gன்னு வந்துருச்சே, அலைக்கற்ற போய் நம்ம மூளையை பாய்ச்சா தூக்கம் வராது.
நான் எடுத்து ஓரமாக வச்சு நான் பாட்டுக்கு படுத்து நிம்மதியாக தூங்கிட்டு 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். மனிதன்னா அப்படி தான் இருக்கணும். உன்னைய மாதிரி விடிய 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 ஃபோன் பேசுகிறது, இல்லைன்னா வீடியோ பார்க்குறது, பார்த்துட்டு காலையில் தூங்குறது. 9:45 வரைக்கும் எந்திரிக்கலை. நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நான் தான் குளிச்சு கிழிச்சு ரெடியாகி வந்துட்டேன். பார்ப்பேன், சுமிக்கு ஃபோன் பண்ணுவேன். அங்கே கொலக்கட்டை சுண்டல் ரெடியாக இருந்தால் கிளம்பி போயிட்டே இருப்பேன். விநாயகர் சதுர்த்தி அங்கே கொண்டாடிக்கிறேன். நாங்கள் இந்த இதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டோம். விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடுவோம், தீபாவளியும் கொண்டாடுவோம், பொங்கலும் கொண்டாடுவோம், ரம்ஜானும் கொண்டாடுவோம், பக்ரீத்தும் கொண்டாடுவோம். எல்லாமே நாங்களும் கொண்டாடுவோம். கொலக்கட்டை இங்கே திங்கணுமா அங்கே திங்கணுமா? சுண்டலை நீ அவிக்கிறியா இல்லை அங்கே அவிக்க சொல்லவா? முடிவு உன் கையில். சரியா? யோசிச்சு பண்ணு. தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை நீயே வந்து கிண்டலாக்கி சுண்டலாக்கிறாத. அவ்வளோதான் சொல்லுவேன். மக்களே, நான் பேசுனது கரெக்டாக இருக்கா? வழக்கம் போல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஓப்பன் பண்ணி தான் இருக்கும். கமெண்டை போடுங்க. 2 மணியில் நான் இதுக்கு பதில் சொல்கிறேன். ஓகேவா? பாய்.